Hello friends, welcome to D K lifestyle. நம்ம டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம், வேறு ஒன்றும் இல்லை, ஜவ்வரிசி வடை தான். ஜவ்வரிசியை வச்சு சுவையான டேஸ்டியான சாஃப்டான ஒரு வடை செய்யலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஜவ்வரிசியை ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி ஊற வச்சுருக்கேன். ஜவ்வரிசியில் வந்து அதிகமான சத்து இருக்குது. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க நல்லா வெயிட் போடுவாங்க. இப்போ நான் இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது ஆனியன் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துட்டு நான் வந்து ப்ரெட்டை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கூட நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து வேக வச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போடலாம். நான் அப்படி செய்யலை, வெறும் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் மட்டும்தான் வச்சு பண்ணியிருக்கேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா உருண்டை பிடிக்க வருது. வடை வடை தட்டத்துக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்து மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய வடையை வந்து ஒன்று ஒன்றா தட்டி வந்து நம்ம சேர்த்துடலாம். நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கலாம், இல்லாட்டி போட்டோடனே வடை வந்து கருகிரும். அதுக்காக பாருங்கள், நான் தட்டி தட்டி நான் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் வந்து வடையாக தட்டி போட்டு எடுத்துடுறேன். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்டா சூப்பரான சுவையான வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வேற ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றிக்கிறேன். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அது உள்பகுதியில் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் வெளியே வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். குழந்தைகளுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா பொடி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட இதை வச்சு கொடுக்கலாம். இதை தேங்காய் சட்னி இல்லாட்டி டொ டொமேட்டோ கச்சப்போட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு முறை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டி டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.